GuruSukran Life Astrology.
நண்பர்களே, ஜோதிடம் என்கிற விஷயத்தை பலர் தவறாக பயன்படுத்துவதால் அது பற்றி இந்த கேள்வி வந்திருக்கிறது. எல்லா விஷயத்தையும் தவறாக பயன்படுத்துகிறார்கள். கெட்டுப்போகாத விஷயம் உலகத்தில் எதுவும் இல்லை. ஆனால் சில பேர் தவறாக பயன்படுத்துவதால் ஜோசியம் தவறானது அல்ல, மிக தெளிவானது, மிக சரியானது. ஜோசியம் பொய், அதை எப்படி நம்புற அப்படின்னு கேட்குறவன் எதை எதையுமே நம்பாதவன், தன்னையும் நம்பாதவன். ஆமாம், என்னை மூஞ்ச பாரு, நான் ஃபெயிலியர், நான் தான் இதுதான் பிறந்திருக்கேன், நான் ஒன்றும் உருப்பட முடியாது என்று தன் தலையில் தானே அடித்துக் கொள்கிறவனுக்கு ஜோசியம், கடவுள், உழைப்பு, உற்சாகம் எல்லாமுமே அவநம்பிக்கை தரும். வாய்விட்டு சிரிக்கிற போதே அழத்தோன்றும். கடின உழைப்புக்கு மனம் ஒன்று குவியாது. கடின உழைப்புக்கு மனம் குவிய மனம் உற்சாகப்பட வேண்டும். மனம் உற்சாகப்பட நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கைக்கு ஜோசியம் ஒரு வழி, எத்தனையோ வழி. உன் ஃப்ரெண்டு வந்து என்னடா நீ அடுத்த வருஷம் ஜெயிச்சிருவேன்னா அது ஒரு வழி. போனால் போது தம்பி, அடுத்த வருஷம் பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு அம்மா வந்து அப்பா வந்து தலையை தடவுனாங்க, அது ஒரு வழி. ஜோசியம் வேற ஒரு வழி. அது ஒரு அப்பா மாதிரி, ஒரு அம்மா மாதிரி, ஒரு நண்பன் மாதிரி, எல்லாம் சேர்ந்த கலவை ஜோசியம். சரியான ஜோசியம் வேணும். ஒன்று என்னுடைய அனுபவத்தில் தெளிவாக சொல்கிறேன், வாழ்க்கையுடைய அத்தனை விஷயங்களும் கிரகச்சாரம், கிரகத்தின் அசைவால் நடைபெற்றது. அவரு அவங்க கடுமையாக உழைச்சார், ஜெயிச்சார். யார் கடுமையாக உழைக்க வச்சா? யாரும் பத்து பேர் இருக்காங்க, அது ஒருத்தர் மட்டும் கடுமையாக உழைப்பார். அவர் கடுமையாக உழைச்சார், ஜெயிச்சார், உண்மைதான். எதனால் கடுமையான உழைப்பு வந்தது? கிரகச்சாரம். சக மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பவனுக்கு ஜோசியத்தின் மீது நம்பிக்கை வைக்க முடியும்.
GuruSukran Life Astrology.